Hello friends, welcome to Athirath Vlogs. எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். ஸோ பொங்கல்னாவே வந்து நம்மளுக்கு இந்த கிராமத்து சமையல் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதில் வந்து நான் அந்த கதம்ப குழம்பு, கிராமத்தில் வைக்கிற கதம்ப குழம்பு தான் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் நாட்டு காய்கறிகள் எடுத்திருக்கேன். கதம்ப குழம்பு, மிக்ஸ்டு வெஜ்ஜு சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேரட், பீன்ஸு, நூக்கோல் அந்த மாதிரிலாம் போட்டு வைக்கிறாங்க. ஆனால் வந்து உண்மையாலுமே பாரம்பரியம் அப்படின்னா நீங்கள் நாட்டுக்காய் தான் யூஸ் பண்ணணும். ஒரு 5 காய், 7 காய், இல்லைன்னா ஒரு 9 காய் போட்டு வைக்கிறது தான் அந்த கதம்பு குழம்பு. நான் வந்து முருங்காய், கத்திரிக்காய், மாங்காய், மொச்சக்கொட்டை, அதுக்கப்புறம் பரங்கிக்காய், சில பேர் வந்து மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க, அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து நாட்டு வெரைட்டியை சேர்ந்தது. ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அப்புறம் முருங்காய், அதுக்கப்புறம் மஞ்சள் பூசணி. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு ஹார்டான வெஜிடபிள்ஸ்லாம் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. மாங்காய் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும், அதனால் நான் கடைசியாக அதை போட போகிறேன். முருங்காய், மஞ்சள் பூசணி இல்லைன்னா பரங்கிக்காய் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து நீங்கள் கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க. நான் தண்ணியில் போட்டுமே பாருங்கள் கலர் மாறிடுச்சு. அதனால் நீங்கள் போடுறப்போ கட் பண்ணி அப்படியே போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மொச்சக்கொட்டை. இந்த வந்து நல்ல நாட்டு மொச்சக்கொட்டை. இது வாசனை வந்து சூப்பராக இருக்குது, இந்த சீசனில் கிடைக்கும். இது போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாய் தூள், இது எல்லாம் நல்லா போட்டுட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா முன்னாடியே வந்து கொஞ்சம் துவரம்பருப்பை வந்து வேக வச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து துவரம்பருப்பை நான் இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு ஒரு 4 கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா வந்து அந்த காய்கறி எல்லாம் வேகணும். நம்ம இன்னும் வந்து மாங்காய் போடலை. இது ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம மாங்காய் போடலாம், இல்லைன்னா கொல கொலன்னு ஆயிரும். இப்போ ஓரளவு நம்மளுக்கு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து மாங்காய் போட்டுக்கிட்டேன். இந்த மாங்காய் வந்து புளிப்பு மாங்காய் இல்லை, இங்கே பாருங்கள் ரெட் கலரில் இருக்குது மேலே. இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ புளிப்பு இருக்காது. இது வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் புளிப்புக்காக நான் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் தேங்காவும் நீங்கள் போட்டு மசாலா குழம்பு மாதிரி வச்சிங்கனாலும் இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சமே கொஞ்சம் புளி தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டு ஒரு கொதி வர வச்சு நான் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிட்றேன். இதுதாங்க பாரம்பரியமான பொங்கலுக்கு வைக்கிற கதம்பம் குழம்பு. இதில் என்ன நீங்கள் அவரைக்காய், வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த பொங்கலுக்கு இந்த டிஷ் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.